கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்ப்பம் தரித்து பிரசவத்திற்காக காத்திருக்கும் உங்களுக்கு தான் இந்த பதிவு. குழந்தை சுமக்கிற ஆசை சந்தோஷம் எல்லாம் மனசுக்குள்ள இருந்தாலும் அதே நேரத்துல மனசுக்குள்ள ஒரு ஓரமா பிரசவ நாள் குறித்த பயமும் கலக்கமும் கண்டிப்பா இருக்கும். அந்த நாள் எப்படி இருக்கும்னு தெரியலையே, குழந்தை நல்லபடியா பிறக்குமா, இல்லைன்னா எனக்கு எதனா ஆயிடுமா, இந்த மாதிரிலாம் பல காரியங்களை குறித்து பயந்துட்டு இருக்கிற உங்களுக்கு தான் இந்த வசனம். ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்பது, பெற பண்ணுகிறவராகிய நான் பெற செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்கிறார். பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று உன் தேவன் சொல்கிறார். இந்த வசனத்தின்படி உங்களுக்கு கர்ப்பத்தின் கனி உண்டாக்கி கொடுத்த கர்த்தர் அந்த கர்ப்பத்தின் கனி உங்க கைகளில் கொடுக்காம போயிடுவாரா? உங்க கரு உண்டான நாள் முதல் கண்மணி போல பாதுகாத்த ஆண்டவர் உங்க கரு பாதுகாப்பாக பிரசவிக்க மாட்டாரா? அவர் அன்பு தாயிலும் மேலானது. உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாரோ அதே அன்பு உங்க பிள்ளைகள் மேலேயும் வச்சிருக்கிறாரு. அதனால அவர் உங்களையும் காப்பாற்றுவார், உங்க பிள்ளைகளையும் காப்பாற்றுவார். தைரியமா இருங்க. ஆமீன்.